இன்னைக்கு டேட் என்ன? இன்னும் டேட்டை கூட கேட்கல. இன்னைக்கு ரம்ஜானா? ரம்ஜான் ஸ்பெஷல் என்னது பிரியாணி? ஆமா, இன்னைக்கு ரம்ஜான் ஸ்பெஷல் பிரியாணி. வாங்க எப்படி செய்து பார்க்கலாம். பாத்தீங்கன்னா அரை கிலோ மட்டன் இதை வந்து க்ளீன் பண்ணிடலாம். நம்ம வந்து பாஸ்மதி ரைஸ்ல பிரியாணி செய்ய போதில்ல, நம்ம வீட்டு பச்சை அரிசியில தான் பிரியாணி செய்ய போறோம். பாஸ்மதி ரைஸ்க்கே இது டப்பு கொடுக்க பாருங்க. வாங்க க்ளீன் பண்ணிடலாம். தான் நம்ம அரிசி அளந்துருக்கோம். இந்த பவுல்ல தான் தக்காளி வெங்காயம் எது போடுறதா இருந்தாலும் இந்த பவுல் கணக்கு வச்சுதான் நம்ம போடணும். அப்பதான் நாங்க செய்யற மாதிரி உங்களுக்கும் டேஸ்டாவும் வரும். ரெண்டு பவுல் அரிசி வந்து போட்டிருக்கோம். இந்த பவுல் வைஸ் பாத்தீங்கன்னா கறி வந்து வாஷ் பண்ணி வச்சாச்சு. இப்ப வந்து அரிசி ஊறட்டும். அதுக்கு தேவையானதெல்லாம் நம்ம இப்போ ரெடி பண்ணிப்போம். இப்போ வந்து தேவையான அளவுக்கு வந்து எண்ணெய் ஊற்றிருக்கோம். அரிசி வந்து இந்த பவுல்ல தான் வந்து அளந்தோம். அதே அளவுக்கு வந்து வெங்காயம் போடுறோம். ஒரு பவுல் வெங்காயம். அரை ஸ்பூன் வந்து சோம்பு சேர்த்துக்கலாம். அப்புறம் இது வந்து சுருளி பட்டை போட்டுக்கலாம். ஜாதி பத்திலி இது வந்து ரொம்ப போடக்கூடாது, கொஞ்சமா தான் போடணும். ஆறு ஏலக்காய் வந்து போட்டிருக்கோம். பிரிஞ்சி இலை மூணு, பத்து லவங்கம், சின்னதா ஒரு அன்னாச்சி பூ போடுறோம். வெங்காயத்துல இப்போ இதை வந்து சேர்த்துடலாம். ஸ்டார்டிங்லேயே எடுத்தோடனே போட்டோம்னா அது வந்து தீஞ்சிரும். இதெல்லாம் சீக்கிரம் வெந்துடும். அதனால வெங்காயம் போட்டதுக்கு அப்புறம் இதை போட்டுக்கலாம். இன்னும் ப்ரௌன் ஆகல. அதுக்குள்ள நம்ம வந்து புதினா தக்காளி எல்லாம் ரெடி பண்ணிடலாம். இந்த அளவுக்கு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் பண்ணி போடுங்க. பிரியாணிக்கு வந்து அவ்வளோ வந்து பூண்டு சேர்க்கக்கூடாது. நம்ம வந்து அரை கிலோ மட்டனுக்கு இவ்வளோ தான் பூண்டு இருக்கணும்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லா பொன்னிறம் வந்துடுச்சு. நல்லா வாசனையாகவும் இருக்குது வெங்காயம் வாசனை, அந்த பொன்னிறம் வந்த வாசனை. இப்போ இது கூட பார்த்தீங்கன்னா பத்து ரூபா தயிர் இரநூறு எம்எல் இருக்கும். நீங்கள் நூறு எம்எல் தயிர் போட்டால் போதும், பாதி போட்டால் போதும். அப்படியே கலரிடுங்க. இது கூட பூண்டு பேஸ்ட்டை சேர்த்துருவோம். கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சிட்டா என் பொண்ணு, அது ஒரு பிரச்சனை இல்லை. இப்போ லைட்டாக இதை ஒரு கலர் கலரிடுவோம்.
அதே மாதிரி தக்காளி வந்து வெங்காயம் பார்த்தீங்கன்னா ஒரு கப்பு போட்டோம் நம்ம இந்த பவுல் அளவில். இப்போ அதே பவுலில் அரை கப்பு தக்காளி இது கூட சேர்த்துப்போம். அதுக்கப்புறம் நம்ம கழுவி பொரியா ந நறுக்குன புதினா கொத்தமல்லி ஒரு கைப்பிடி புதினா, ஒரு கைப்பிடி கொத்தமல்லி, இதையும் பொடியாக கட் பண்ணிட்டோம். இது கூட சேர்த்துப்போம். நல்லா கலரி விட்டுருவோம். வீடியோ போட்டாங்க, பாதியிலே போயிட்டாங்க. இப்போ நான் பண்ண வேண்டியதாக இருக்குது. தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துப்போம். கழுவிய அரை கிலோ மட்டனை இது கூட சேர்த்துப்போம். நீங்கள் இந்த மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்கள், செம்மையாக இருக்கும் பாருங்க. ஏன்னா ஒரு டைமில் வெங்காயம் கூட இருக்கும், தக்காளி கூட இருக்கும். அதே அளவாக போட்டோம்னா எடை மிஷின் இருக்கணும். வீட்டிலலாம் யாரும் எடை மிஷின் வச்சு அளவு பார்த்து போட மாட்டாங்க. அதனால தான் உங்களுக்கு பவுல் கணக்கு சொல்லி நான் அளவு சொல்கிறேன். கொஞ்ச நேரம் ஆகட்டும். இப்போ இது கூட மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள் மட்டும் சேர்த்துப்போம். இந்த கரம் மசாலா எதுவுமே சேர்க்க வேணாம். நம்ம சேர்த்த அந்த ஆறு ஏலக்காய், பத்து லவங்கம், ஒரு அன்னாச்சி பூ, ஒரு சுருளிப்பட்டை ஒன்று, சின்ன ஒரு பிசுறு ஜாதி பத்திலி போட்டிருக்கிறோம். நம்ம வாங்குற பச்சரிசி பிராண்டு பார்த்தீங்கன்னா சொர்ணமுகி. அந்த நல்லா நைஸாக இருக்கும் அந்த அரிசியை, பச்சரிசி உடம்புக்கு நல்லது பச்சரிசி சாப்பிட்டா. அதனால தான் சரி நம்ம பச்சை அரிசியிலே பிரியாணி செய்யலாம்னு சொல்லிட்டு நம்ம செய்கிறது. கறி கொஞ்சம் வேகட்டும். கறியிலே கொஞ்சம் தண்ணி வெளியே வரும். அப்போது நம்ம மிளகாத்தூள் சேர்த்துப்போம். சரிங்களா? ரெண்டு பச்சை மிளகாவும் இது கூட சேர்த்துருவோம். ரொம்பலாம் சேர்க்க வேணாம், ஏன்னா குழந்தைங்க சாப்பிட்றது. உங்களுக்கு வேணும் பெரியவங்களா இருந்தால் ஒரு நாலு போட்டுங்க பச்சை மிளகா. எனக்கு ரெண்டு போதும். இப்போ கார மிளகாத்தூள் தான் சேர்க்கணும். கொஞ்ச நேரம் கழிச்சு சேர்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்களா, நம்ம தண்ணியே ஊற்றலை பார்த்தீங்களா? இந்த கறியில் இருக்கிற தண்ணியே வந்திருக்கு பாருங்க. நம்ம கறியை வந்து குக்கர்லலாம் போடல, அப்படியே ஸ்ட்ரைட்டாக போட்டிருக்கோம். ஃப்ரெஷ்ஷாக வெட்டின ஆடு, கண்ணு எதிரிலே வெட்டினாங்க, அங்கேயே இருந்து வாங்கின்னு வந்தேன் கறி. அதனால் சீக்கிரம் வந்துடும். பா இப்பயே வாசனை அள்ளுது. கிரேவி வந்து நல்லா வர ஆரம்பிச்சிச்சு. கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு நிமிஷமா நல்லா கொதிக்குது. நம்ம தண்ணியே ஊற்றலை, அந்த கறியில் இருக்கிற தண்ணியே அப்படியே வர ஆரம்பிச்சுது. இன்னும் கொஞ்சம் நல்லா வேகட்டும். இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு நம்ம பார்க்கலாம். மிளகாத்தூள் வாங்கியிருக்கோம். இது நாற்பது கிராமு. இது அப்படியே போடக்கூடாது, இது கால்வாசி போட்டால் போதும். குழந்தைங்க சாப்பிட்றது, அதனால் காரத்தை பார்த்து போடுங்க. உங்களுக்கு காரம் வேணும்னா சேர்த்துக்குங்க, காரம் கொஞ்சம் கம்மியாகவே இருக்கட்டும். குழந்தைங்க சாப்பிட்றதுனால நம்ம காரம் கம்மியாக தான் போடுறோம்.
மூடி போடல, ஏன்னா மூடி போட்டோம்னா அடி பிடிச்சிரும், அதனால் மூடி போடல. உப்பு போட்டோம், ஏன்னா அந்த கறியில் உப்பு ஏறுறதுக்காக. அது உப்பு கரெக்டாக இருக்குது, கறியில் ஏறிடும். அரிசி போட்ட பிறகு உங்களுக்கு உப்பு கம்மியாயிடும், அப்போ உப்பு திருப்பி போடணும். சரிங்களா? கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் தான் இந்த சாப்பாடு வெந்த பிறகு கரெக்டாக இருக்கும். ஓகேவா? ரெண்டு பவுல் போட்டோம் இல்லைங்களா, இந்த பவுல் அளவில். இப்போ இதே பவுல் அளவில் மூணு பவுல் தண்ணி ஊற்றிடுவோம். சரிங்களா? ஏன்னு கேட்டிங்கன்னா கறி வேகணும், அதே சமயம் அரிசிக்கும் கரெக்டாக ஆகிடும். தண்ணி கொஞ்சம் போடு, மூடியை போட்டுருவோம். சரிங்களா? ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும், அதுக்கப்புறம் அரிசி சேர்த்துப்போம். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ பார்த்தீங்கன்னா பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம ஐயில் வச்சுட்டு போனோம், நல்லா கொதிச்சிடுச்சு. அரிசி போட்டுருவோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா அரிசி போட்டுட்டோம். இப்போ இந்த டைமில் பார்த்தீங்கன்னா உப்பு சேர்த்துடணும். உப்பு சேர்த்துட்டு செக் பண்ணி பாருங்கள், கரெக்டாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் லைட்டாக தூக்கலாக இருக்கணும். ஏன்னா அரிசி வேகம் இல்லைங்களா, வேகும்போது அப்போது கரெக்டாகிடும். ஓகேங்களா?
அதனால் இப்போ கொஞ்சம் ஒரு பவுல் தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ ஐயில் வச்சிடுறேன். மூடி போட்டேன். நல்லா கொதிக்கிட்டோம். கொதி வந்த பிறகு நம்ம சிம்மில் வச்சிடணும்.
இப்போது தீயை சிம்மில் வச்சுருவோம், மூடி போட்டுருவோம், தம் வச்சுருவோம். ஒரு பத்து நிமிஷம் ஆகட்டும். தம் எடுத்துருவோம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நம்ம எந்த கலரும் சேர்க்கலை, எப்படி கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள் பிரியாணி. அவ்வளோதான். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான். இப்போ திருப்பி அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த தண்ணியை தூக்கி மேலே வச்சுடுவோம். கரெக்டாக இருபது நிமிஷம் கழித்து சாப்பிட வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ். பாய். வேறு ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம்.
சூப்பராக இருக்குப்பா. ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க, சூப்பராக இருக்கு. வீட்டு நல்லா உதிரி உதிரியாக இருக்கு. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு நல்லா இருந்துச்சுன்னா கமெண்ட்ல சொல்லுங்க.